கடன் தீரணுமா? நிறைய கடன் இருக்கா? நிறைய கடன் இருக்கா? நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வீட்டில் தான் இருக்கீங்க, சும்மா தான் இருக்கீங்க, எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலைக்கு அனுப்பிட்டு சும்மா தான் இருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். யூடியூப்பில் போங்க, உங்களோட ஒரு ஐடி க்ரியேட் பண்ணி யூடியூப் சேனல் போடுங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ, பாட்டு பாடுறதோ, டான்ஸ் ஆடுறதோ, கதை சொல்கிறதோ, நடிப்போ, ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட எல்லாருக்கும் கடவுள் வந்து ஒரு திறமை கொடுத்துருப்பான். அந்த திறமை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணுன்னா யூடியூப்பில் போயிட்டு சம்பாதிக்கலாம். யூடியூப்பில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் தெரியுமா உங்களுக்கு? தினம் ரெண்டு டாலர், மூணு டாலர், அஞ்சு டாலர் வரைக்கும் சம்பாதிக்கலாம். பத்து டாலர் கூட சம்பாதிக்கலாம், உங்களுக்கு திறமையை பொறுத்து. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல வீடியோஸ் போடணும். யாரோடதையும் எடுத்து போடாமல் ஓன் கண்டென்ட்டாக பேசி, ஓன் கண்டென்ட்டாக பாடி, ஓன் கண்டென்ட்டாக ஆடி, என்ன பண்ணணுமோ அதை ஓன் கண்டென்ட்டாக போட்டு நல்லபடியாக நீங்கள் போடுங்களேன். வீட்டில் இருந்துட்டு வீட்டுக்கே அவங்க வேலையெல்லாம் முடிச்சு அவங்க போயிடுவாங்க இல்லைங்களா? நீங்கள் தூங்குறேன்னு சொல்லிட்டு ஓய்வு எடுப்பீங்கல்ல, ஒரு மணி நேரம் தினம், ஒரு மணி நேரம் தினம் ஒரு மணி நேரம் யூடியூப்காக செலவு பண்ணி ஒரு அஞ்சு வீடியோ எடுங்க. ஒரு மணி நேரத்தில் அஞ்சு வீடியோ எடுங்க. பத்து நிமிஷம், பன்னெண்டு நிமிஷம், ஆறு நிமிஷம், மூன்று நிமிஷம் அப்படி எடுத்தீங்கன்னா, எடுத்து உங்களை பற்றி நீங்கள் எதை பற்றி பேச நினைக்கிறீங்களோ, எதை பற்றி சொல்ல நினைக்கிறீங்களோ, அதுவும் உங்களுக்கு கோடிக்கணக்கானவர் பார்ப்பாங்க. நீங்கள் அதில் யூடியூப்பில் போகலாம். பணம் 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 தேடி அங்கேயும் இங்கேயும் வட்டிக்கு வாங்க வேண்டாம், கடனுக்கு ஆட்டி கேட்க வேண்டாம். உங்கள் திறமைக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும். அப்போ நீங்கள் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி போட்டு வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் என்ன பண்ணுறீங்களோ, சில ரகசியங்கள் இருக்குது, எல்லா ரகசியத்தையும் நம்ம வெளிக்கொண்டு வர முடியாது. சில ரகசியங்களை சமைக்கிறோம், சாப்பிட்றோம், டிஸ்கஸ் பண்ணுறோம், பேசுகிறோம், அப்புறம் காய் கட் பண்ணுறோம், அப்புறம் மசாலுக்கெல்லாம் ரெடி பண்ணுறோம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அது இவ்வளோ என்னென்ன பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பேசி நீங்கள் எடுத்து போடுங்க, செமையாக ஓடும். சரிங்களா? அப்புறம் இந்த அவர் பேர் என்ன, ஐயோ நான் கூட போட்டேனே, தீபா சதீஷ்ன்னு சொல்லிட்டு செமையாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்கப்பா, அசால்ட்டாக பண்ணுறாங்க. நாங்கள் அன்றைக்கி எங்கேயோ கொடைக்கானல் போயிட்டு வந்தாங்க. நான் சென்னை போயிட்டு வரும்போது வழியில் பார்த்தேன். நல்ல ஃபேமிலி, ஆறு பேர் இருந்தாங்க. அருமையான ஃபேமிலி, நல்லா எல்லாருமே நல்லா பழகுறாங்க, பேசுகிறாங்க. அந்த குழந்தைகளோட கேஷுவலாக இருந்தாங்க. சதீஷுங்கிறோட நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். அவர் ஃபோட்டோ கூட போட்டு நான் ஒரு பாட்டு போட்டு வீடியோ போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது மாதிரி நமக்கு தெரிஞ்சது என்ன சந்திக்கிறோமோ அவங்களாம் யூடியூப்பில் வந்து நல்ல பெரிய ஆளுங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் திறமையாக குடும்பமாக ஃபேமிலியோடு செய்யும்போது வந்து நல்ல வியூவர்ஸ் வரும். சரிங்களா? அதனால் அவங்க நல்லா நல்லா வியூவர்ஸ் சம்பாரிச்சிட்ருக்காங்க. ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச கணிப்பு. நான் யாரும் சொல்லலை, நான் படிக்கலை, கேட்கல, என்னுடைய கணிப்பு. அவங்களுடைய திறமைக்கு மாதம் எப்படி இருந்தால் ரெண்டு மூணுன்னு சம்பாதிப்பாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு. அப்படி அந்த அளவுக்கு அவங்க குடும்பமாக குடும்பமாக இருந்தால் மட்டும்தான் அதை சாதிக்க முடியும். அம்மாவாவோ மாமியாரோ புருஷன் புள்ள பொண்டாட்டி இப்படி நாலு பேர் ஃபேமிலியோடு இருக்கிற குடும்பத்துலேருந்து நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா விரைவில் நீங்கள் உங்கள் கடனை கட்டலாம், வட்டிக்கு வாங்கணுங்க அவசியம் இல்லை, நிறையா சம்பாதிக்கலாம் மக்களே. அதனால் நீங்கள் அந்த மாதிரியான இதை எடுத்து போடுங்க. நான் யூடியூப்பில் அப்ளிகேஷன் போட்டு நீங்கள் ஒரு இது ஓப்பன் பண்ணி ஐடி ஓப்பன் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுங்கள், சம்பாதிக்கலாம். நீங்கள் யார்ட்டையும் போய் கடன் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. யூடியூப் நல்லா நீங்கள் போச்சுன்னா வியூவர்ஸ் அதிகம் போக போக யூடியூப் வந்து நமக்கு வந்து டாலர் கொடுப்பாங்க. ஒரு டாலருக்கு வந்து எண்பத்தி மூணு ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஏதோ வந்து அமெரிக்காவில் புது அதிபர் வந்து அவர் சொல்லியிருக்காரு எண்பத்தி ஏழு ரூபான்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் உண்மையும் தெரியல. எண்பது ரூபா ஷியூர், ஒரு டாலருக்கு எண்பது ரூபா. அப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் ஒரு வீடு ஒரு ஷார்ட்ஸ் போனால் தான் உங்களுக்கு ஓரளவுக்கு காசு கிடைக்கும். சரிங்களா? லைவ் போடும்போது நிறைய வியூவர்ஸ் போகணும், மில்லியன் கணக்கில் போகணும், அப்போ நல்லா காசு கிடைக்கும். அது மாதிரி எப்படி போட்டால் நம்ம எப்படி அச்சீவ் பண்ணலாம், எப்படி சம்பாதிக்கலாம். அந்த தீபா இவங்கெல்லாம் பாருங்கள், சதீஷை அசால்ட்டாக வீட்டில் இருந்துட்டு ஏய் இதை செய்டி அதை செய்டி இதை பண்ணுடி அப்படிம்பாங்க. இப்போ ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைகள் இதை கொடுத்தேன் அதை கொடுத்து விட்டேன், நீ வந்து அப்படியே கொண்டாந்துட்டேன் நான் சாப்பிட்டு வந்தேன், அந்த மாதிரி கேஷுவலாக நடக்கிறதையே அவங்க போடுறாங்க. மில்லியன் கணக்கில் பல மில்லியன் போகுது, நல்லா சம்பாதிக்கிறாங்க. சரிங்களா? அந்த குடும்பம் வாழ்க வளமுடன். நீங்களும் அந்த திறமையை வளர்த்துக்கிட்டு சம்பாதிங்க, பண்ணுங்க, செய்யுங்க. உங்களுக்கும் வந்து வியூவர்ஸ் வருவாங்க, நிறைய சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதனால் நல்லா போகக்கூடிய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். முதன்மையான இடத்துல இருப்பாங்க பார்த்தீங்களா இதில் யூடியூப்பில், அவங்களெல்லாம் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் நம்மளும் அச்சீவ் பண்ண முடியும். யார்ட்டையும் போய் கடன் கேட்க வேண்டாம், வட்டிக்கு வாங்க வேணாம். அவங்க வேலைக்கு போயிட்டு வரவங்கள, அவங்க படிச்சுட்டு வரவங்கள, ஸ்கூலுக்கு போயிட்டு வரவங்கள, நம்மளால முடிஞ்ச திறமையை நம்ம வளர்த்திட்டு நம்ம அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும்னு நினைங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும். சரிங்களா? அது மாதிரி பண்ணுங்கள். எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, சங்கீதா சாய். அவங்க வந்து அம்மா அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா சொல்கிறாங்க. ஆனால் வந்து எங்களால் செயல்படுத்த முடியல. நாங்கள் ஒரு நாள் மனசு வச்சோம்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ போயிடுவோம். நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், எங்கேயோ போயிடுவோம். அதனால் நாங்கள் சொல்கிறத அறிவுரைகள்லாம் கேட்டு நடங்க, நல்லா சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி வேணுமா? யூடியூப்குள்ளே வாங்க. ரீச்சார்ஜ் நீங்கள் வட்டியே கட்ட வேண்டாம். நீங்கள் உங்களோட உழைப்புக்கு சம்பளம் நீங்களே சம்பாதிக்கலாம், உங்கள் பணம். சரியுமா? உழைச்சி மேலே வந்துடலாம் நீங்கள். அதனால் இன்றைக்கி இருந்து இந்த நிமிஷத்துலேருந்து ஒரு குறிக்கோள் வைங்க. யூடியூப்பில் இதை ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு ஐடி கிரியேட் பண்ணி இன்னையிலேருந்து நீங்கள் போங்க. எண்ணி ஒரு மாதத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். புரியுதுங்களா? நாலு மணி நேரம் கவர் ஆயிரும். நாலு மணி நேரம் கவர் ஆகணும், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. போட்டியான யூடியூப்பாக இருக்குது இப்போ. போட்டியில் நீங்கள் உங்களோட திறமையை பொறுத்து பத் எட்டு பண்ணுறான் அப்படின்னா நம்ம பத்து பண்ணணும், அவன் நாலு பண்ணுறான்னா நம்ம ஆறு பண்ணணும். அப்படி ஒருத்தரை விட ஒருத்தர் நம்ம க்ரியேட்டிவிட்டி நிறைய வளர்த்திக்கிட்டு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். இதை என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்காக நன்றி மக்களே. வாழ்க வளமுடன்.